கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார். என் ஆண்டவர் கர்த்தரின் சத்தத்தின் மூலமாய் என்ன சொல்லுகிறார் என்றால், மீட்பர் சீயோனுக்கும் வருவாராம், யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார். சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. சீயோன் என்பது ஆண்டவர் வாசம் பண்ணக்கூடிய ஒரு இடம். அடுத்த வரி சொல்லுகிறது, யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்கள் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து, ஐயோ நான் இப்படிப்பட்ட ஆண்டவரினுடைய அன்பை விட்டு நான் தூரம் போய்விட்டேனே, சோரம் போய்விட்டேனே என்று உணர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களுக்குள்ளே ஆண்டவர் வருவார் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். சரிதானா? நான் சீயோனிலே வாசம் பண்ணுகிறவனாக காணப்பட்டாலும் எனக்குள்ளும் ஆண்டவர் வருவார். ஒருவேளை நான் சோரம் போனவனாக, ஆண்டவருடைய மந்தையிலிருந்து வழி தப்பி போனவனாக, நூறு ஆடுகளிலே ஒன்று தவறி போனதை போல போனவனாக நான் காணப்பட்டாலும் என்னுடைய பாதைகளை திருப்பி கொண்டு வந்து ஆண்டவர் அண்டையிலே இந்த சீயோனுக்குள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை, என்னுடைய மீறுதலை எல்லாம் அறிக்கை பண்ணி கிறிஸ்துவனிடத்திலே சேரக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை நான் பெற்றுக்கொள்வேனே என்றால், வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்ப நம்முடைய ஆண்டவர், இவன் என்கிட்ட திரும்பி வந்து விட மாட்டானா, இவன் என்கிட்ட திரும்பி வந்து விட மாட்டானா என்கிற எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார். அவரோடு கூட இருக்கிறவர்கள், அதே நேரத்துல அவரை விட்டு சோரம் போனவர்கள், அவரோடு கூட இருக்கிறவர்களுக்குள்ளும் அவர் இருக்கிறார். அவரை விட்டு சோரம் போனவர்கள் மறுபடி திரும்பி வந்தாலும் அவர்களோடும் இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கிறிஸ்துவின் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய சிலாக்கியம் பெற்றிருக்கிறோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் எங்க கூட இருக்கிறீர் என்கிற தைரியம், நாங்கள் எங்களை மட்டும் செப்பனிட்டா போதும், நீ எங்க கூட இருந்து எங்களுடைய வாழ்க்கையில போதுமானவராக இருக்கிறீர். இதை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.